ஓம் சக்தி. இந்த லட்சார்ச்சனை பற்றி பேசும்போது சக்தியில் நவராத்திரி விழாவில் அந்த காப்புனுடைய பிரசாதன மகிமையும் சொல்லணும் சக்தியில். எப்படின்னாங்க, என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு மிகப்பெரிய துன்பம் வந்து சேர்ந்தது. அவருடைய மனைவியும் மகளும் மருவத்தூர்லேருந்து காப்பு விஷயமெல்லாம் பண்ணி அங்கே இருக்கிறாங்க. அந்த நிலையில் அந்த துன்பம் தீரவில்லை. அவங்க அம்மா பார்த்து கேட்கும்பொழுது அம்மா சொல்கிறாங்க, இந்த காப்பு பிரசாதத்தை வீட்டுக்கு கொண்டுகிட்டு போ, பிரசாதம் வீடு போய் சேர்ந்தவுடன் பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லி மௌனத்திலேயே சொன்னாங்க, சைகையில் சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க வீடு வந்து சேர்ந்தாங்க. காலையில் 6 மணிக்கு வீடு வந்து சேர்ந்தாங்க. மத்தியானம் பிரச்சனை தீர்ந்ததுங்க. அந்த அம்மாவுடைய பிரசாதங்களுக்கு நவராத்திரி விழாவில் கொடுக்குற அத்தனை பிரசாதங்களுக்கும் அத்தனை மகிமை இருக்குது சக்தியில். அடுத்து பாருங்க, என்னுடைய நண்பர் பேர் குருசாமிங்க, சென்னி மேலே விஏவாக இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாருங்க. இவருங்க ஆரம்ப காலத்தில் அம்மா வந்து ஈரோடு மாவட்ட சுற்றுப்பயணம் வர்றாங்க. அப்போ வந்து நம்ம அவங்க அண்ணன் 3 பேர் எல்லாரும் சேர்ந்து சொந்த ஊர் வந்து எண்ணமங்கலம். அங்கே நம்ம வந்து அம்மாவுக்கு பாதை வச்சுக்கலாம், வீட்டில் நம்ம 3 பேர் அந்த பணத்தை பங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க அண்ணன்லாம் நினைக்கிறாங்க, நீ முதல்ல போட்டுக்க, அப்புறம் பின்னால் பார்க்கலாம், பூஜை பண்ணலாம், நான் பண விவகாரத்தை பின்னால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவர் இருந்துக்கிட்டு, அது நான் காசு போட்டு உங்களுக்கெல்லாம் செய்யறதுக்கு நானே தனியாக சென்னிமலையிலேயே என்னோட வாடகை வீட்டில் பண்ணிட்டு போகிறேன், நான் ஏன் உங்களோட வந்து கூட்டி சேரேன்னு சொல்லி இவர் இங்கேயே பண்ணிக்கிட்டாருங்க. சென்னிமலையிலேயே அம்மா வரவழைச்சு பாதை வச்சு பண்ணிக்கிட்டாருங்க. என்ன ஆச்சுங்க, ஒரு வாரம் கழிச்சு சுற்றுப்பயணம்லாம் முடிஞ்ச அம்மா ஊருக்கு போன பின்னால் இந்த பணக்கணக்கு பார்த்துட்டு பாதை வேணான்னு சொன்னாங்க பாருங்க. அவருடைய 10,000 மதிப்பில் மாடு ஒன்று செத்து போச்சுங்க. அப்புறம் அவர் ஃபோன் பண்ணி நம்ம குருசாமிகிட்ட புலம்புறாரு, நீ சொன்ன மாதிரி சாமிக்கு பாதவச்சு பண்ணியிருக்கணும்ப்பா, இப்போ தேவையில்லாமல் அநியாயமாக 10,000 மதிப்பில் மாடு செத்து போச்சு, நான் பண்ண தப்பு தான் அப்படின்னு அவரும் உணர்ந்துட்டாருங்க சக்தியில். அதே மாதிரிங்க அதே நபர் இதற்கு முன்னால் ஒரு தடவை தென்னம்புள்ள ஒரு 200 தென்னம்புள்ள வச்சிருக்கார், பதியம் போட்டு வச்சிருக்காரு. அதில் ஒரு 10 தென்னம்புள்ளைய மருவத்தூரில் கொண்டு போய் அப்போ நம்ம இன்ஜினியரிங் காலேஜில் எல்லாம் தென்னம்பிள்ளை பக்தர்கள் எல்லாம் கொண்டு வந்து வைங்கன்னு சொன்னாங்க அம்மா. அதனால் எல்லாரும் கொண்டு போய் வச்சாங்க. இவரும் ஒரு 10 தென்னம்பிள்ளை கொண்டு போய் வைக்கலாம்னு சொல்லி அண்ணங்கிட்ட கேட்குறாரு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாரு, 10ஆ அதெல்லாம் வேண்டாம், வேணாம் நீ வந்து கேட்ட அப்படிங்கிறக்கா வேணா ஒன்னே ஒன்றை மட்டும் எடுத்துக்கிட்டு போ அப்படின்னாருங்க. சரி, இவரும் அந்த ஒரு தென்னம்பிள்ளை கொண்டுட்டு வந்து மருவத்தூரில் வச்சுட்டாருங்க.
அப்புறம் இவங்க அண்ணக்காரர் என்ன பண்ணாருங்க, அந்த மீதி இருக்கிற தென்னம்பிள்ளையெல்லாம் 200ஐயுமே நல்லா தோட்டம் பூரா வச்சாருங்க. நல்லா மரமாய் வந்துடும்னு சொல்லி. ஒன்று ஓட வரலைங்க, எல்லாமே கருகி போச்சு. எப்படிங்க தெய்வத்துக்கு கொடுக்காதது அதை ஒன்றுமே வரல, எல்லாமே போயிடுச்சுங்க சக்தியில. அடுத்து பாருங்க, இவருடைய தோட்டத்தில் எண்ணமங்கத்தில் ஒரு மினிப்பன் கோயில் இருக்குதுங்க. அதையே எல்லாம் சேர்ந்து கட்டுனாங்க, ஊர்க்காரெல்லாம் சேர்ந்து கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அப்புறம் சாப்பாடு போட்டாங்க 48 நாள். இந்த மண்டலாபிஷேகத்தை முன்னிட்டு 48 நாள் சாப்பாடு போட்டாங்க. அதில் குருசாமி சாப்பாடு 2 நாள், மற்றதெல்லாம் அப்புறம் ஊர்க்காரரு எல்லாம் சேர்ந்து செஞ்சாங்க. இவங்க தான் பொறுப்பு. இந்த நிலையில் அம்மா அவர்கள் நம்ம என்னுடைய நண்பர் குருசாமியினுடைய கனவுல வந்து அங்கே மினிப்பன் கோயிலில் முன்னால் கைத்து கட்டில் படுத்திருக்கிறாங்க. இவர் ஓடி போய், என்னங்கம்மா இங்கே படுத்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் என்னப்பா வந்துட்டு நீ பூரா வேகாச்சோத்தை போட்டு எனக்கு பாரு வயிறு வலிக்குது, பாரு இங்கெல்லாம் அமுத்தி பாரு வைத்த எல்லாம் வலிக்குது, அதனால தான் படுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. உடனே இவர் என்னங்கிறாரு, அம்மா எனக்கு ஒரு மருந்து தெரியுங்கம்மா, நான் சொல்லட்டுங்களாம்மா அப்படிங்கிறார். அம்மா சிரிச்சுக்கிட்டே, அப்படியா சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க. அம்மா இதுக்கு சுக்கு கஷாயம் குடிச்சா சரியா போகுங்கம்மா, நான் போய் போட்டு வரட்டுங்களாம்மா அப்படின்னு கேட்குறாரு. சரி போட்டுக்கிட்டு வா அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அப்புறம் இவரும் சுக்கு கஷாயம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அம்மா அதை குடிச்சு முடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்சதுனால வா இப்போ சரியா போச்சு வா போகலாம் அப்படின்னு அம்மா தேவான தட்டத்தை எடுத்துக்கிட்டாங்க. இவரை பின்னால் வர சொல்கிறாங்க. நான் வான்னு சொல்கிற வரைக்கும் தான் நீ வரணும், நான் நில்லுன்னு சொன்னால் அங்கே நின்றுக்கணும், அதுக்கு மேலே வரக்கூடாது அப்படின்னு அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க. மற்றவங்க யாரும் கூட வர வேண்டாம்னு சொல்லிட்டும் போகிறாங்க. அந்த தோட்டத்தினுடைய அந்த வேலி ஓரமாக இருக்கிற அந்த எல்லை பகுதி எல்லாம் அம்மா போயிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு அம்மா வேலியை தாண்டி அந்த பக்கம் போகிறாங்க. அப்போ வந்து இவரை கை காமிச்சிங்கே நில்லு அப்படின்ட்டாங்க. இந்த வெளிப்பக்கம் போய் ஒரு குறிப்பிட்ட தூரமெல்லாம் போய் தேவானம் காமிச்சிட்டு வந்து மறுபடியும் தோட்டத்தை ரவுண்டு முழுசும் கம்ப்ளீட் பண்ணி அப்புறம் அந்த மினிப்பன் கோயிலுக்கு வந்து தேவானம் காமிச்சிட்டு அப்புறம் அம்மா முடிச்சுக்கிறாங்க. இதோட அந்த கனவு நிறைவாச்சுங்க. அதனே அடுத்த நாள் இவர் வந்து எண்ணமங்கலத்துக்கு போய் அங்கே சாப்பாடெல்லாம் எப்படி போடுறாங்க என்னன்னு பார்க்கங்காட்டி அம்மா சொன்ன மாதிரியே அதை வெந்தும் வேகாமல் தான் போட்டிருக்கிறாங்க. அதனால தான் அம்மா வந்து கனவுல வந்து உணர்த்தி இருக்கிறாங்க. அதனால் இவரும் வந்து அப்புறம் சுக்கு கசாயம் அம்மா கொடுத்த மாதிரியே ஒரு அண்டா தயார் பண்ணி அதை மினிப்பனுக்கு படைச்சு அதை எல்லாத்துக்குமே மறுபடியும் பிரசாதமாக கொடுத்தாங்களா பக்தர்களுக்கெல்லாம். இப்படி பார்த்தீங்களா அம்மா செய்கிறாங்கன்னு. ஓம் சக்தி.